Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10th standard அரையாண்டு பொதுத் தேர்வு தமிழுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க இது வர வந்து. ஸோ அதை ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 100 மார்க்ஸ்க்கு டோட்டலாக வந்து ஹாஃப் இயர்லியில் கேட்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்ட 4 விடைகளில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து குறியீட்டுடன் விடையினை சேர்த்து எழுதுவோம். அத்தனை 1 மார்க்ஸ்னால் 15 1 மார்க்ஸ் நமக்கு கேட்டிருக்காங்க. 1 மார்க்ஸை வரைக்கும் நம்ம வந்து மேக்ஸிமம் எல்லா சப்ஜெக்ட்லேயும் 1 மார்க்ஸ்க்கான ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக இருக்கணும். ஸோ 1 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்கோரிங் ரொம்ப ஈஸி. நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸில் கூட ஏதாச்சும் வேர்ட் மிஸ் பண்ணிட்டா அது வந்து மாறும். ஸோ இதில் வந்து அது 1 வேர்ட் ஆன்சர் தான் படிக்கிறதும் ஈஸி, நம்ம ஆன்சர் பண்ணுறதும் கொஞ்சம் தெளிவாக வந்து யோசித்து அதுக்கான ஆன்சர் கரெக்டாக பண்ணிங்கன்னா ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ 15 மார்க்ஸ் 100ல் 15 மார்க்ஸ் நமக்கு 1 மார்க்கில் வருது. இதில் 12th பார்த்தீங்கன்னா 12th கொஸ்டின்லேருந்து நமக்கு வந்து ஒரு பாடல் கொடுத்துட்டு நமக்கு அது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அது கூட இன்னும் கொஞ்சம் ஈஸி உங்களுக்கு. நம்ம 1 மார்க்ஸாக படிக்காமல் இங்கே கொடுக்குற பாடலை வச்சு நமக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. 12, 13, 14, 15 வரும் இல்லைங்களா? மேக்ஸிமம் இதே பேட்டர்னில் தான் நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் வரும். ஸோ பப்ளிக் எக்ஸாம் நெருங்கிடுச்சு. ஸோ இப்போவே நம்ம வந்து எல்லா இயலும் தரோவாக இருந்தோம்னா ரிப்பீட்டடாக நமக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க ரிவிஷன் எக்ஸாமுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஃபுல்லாக தரோவாக பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது இதை வந்து டெஸ்ட் எழுதி ஓரல் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இந்த கொஸ்டின் பேப்பரை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 10th standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எத்தனை எழுதுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்கோரிங் ஆஃப் மார்க்ஸில். நீங்கள் நியர்லி 10 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து ரிவிஷன் பண்ணுறீங்க, டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு ஹாஃப் இயர்லியை போல்டாக நீங்கள் சென்டம் எடுக்கிற மாதிரி ஃபேஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணும் போது உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் அதுக்கான இப்போ இதோட ரிசல்ட் என்ன, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல் ரிசல்ட்டாக தான் கொடுக்கும். சரிங்களா? இப்போ 15 1 மார்க்ஸ் ஓவர். அடுத்தது பகுதி 2 பார்த்தீங்கன்னா மதிப்பெண் 8 18 மதிப்பெண் இருக்க டோட்டலாக வந்து எவையேனும் 4 வினாக்களுக்கு விடையளிக்கவும், 2 மார்க் கொஸ்டின்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 21st question வந்து கம்பல்சரி கொஸ்டின். ஸோ இதில் ஃபஸ்ட்டு 17th பார்த்தீங்கன்னா எப்போவுமே விடைகளுக்கு ஏற்ற வினாக்கள் அமைக்க அந்த மாதிரி தான் வரும். அப்புறம் குறிப்பு வரைக. இந்த 21st விடும் என முடியும் திருக்குறள். இப்போ பாருங்கள், இதில் 2 மார்க்ஸ் நமக்கு குறள் மனப்பாட குறள் வந்துருச்சு. 15 + 2 17 மார்க்ஸ். அதே மாதிரி விடைகளுக்கேற்ற வினாக்கள் அதுலேயும் நம்ம ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். அடுத்து 15 17 19 மார்க்ஸ் வந்துருச்சு இதில். அடுத்து எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடை தருக, இதுவும் 2 மார்க்ஸ் வருது.
பார்த்தீங்கன்னா பாருங்க, வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக. ஸோ இந்த பிரிவு 2ல் பார்த்தீங்கன்னா 10 மதிப்பெண்க்கு என்னன்னா வந்து நமக்கு மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இயல் பின்னாடியும் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பார்க்க சொல்லுவோம். ஸோ எப்படின்னா 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக முடிச்சிட்டேன் அப்படின்றவங்க அடுத்த ஸ்டெப்பாக மனப்பாட பாடலை படிச்சிருங்க. மனப்பாடம் ஃபுல்லாக படித்து முடிச்சிட்டேன் மேம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் எதாவது படிக்கிறீங்கன்னா மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல இருக்க எல்லா 1 மார்க்ஸை தரோவாக படிச்சிருங்க. அதை ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்து எதுக்கு என்னென்னா அதில் கட்டுரையோ இல்லை கடிதமோ தொகுப்புரை இந்த மாதிரி இருக்கா, அதை நீங்கள் படிச்சிருங்க. ஃபைனலாக சிறுவினா குருவினாக்கு வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மார்க் ஸ்கோரிங்க்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதை வந்து மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடலேருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு 10 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. பகுதி 3ல் பார்த்தீங்கன்னா மதிப்பெண் 18, எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமான விடையளிக்கவும். சரிங்களா? ஸோ 2 மார்க் 3 மார்க் கொஸ்டின்ஸ் வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க இருக்கு இல்லையா, ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அது ரிலேட்டடாக கொஸ்டின் ஆன்சர்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ரோம நம்பர் 2, எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் விடையளிக்கும். அதில் 34th question பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, கட்டாய வினான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கட்டாய வினாவை நம்ம ஆப்ஷனில் வந்து நம்ம விட முடியாது. ஸோ அது தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அதை அட்டன் பண்ணியே ஆகணும். அது தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து அந்த மார்க்ஸ் வரும். தெரியல அப்படின்னும் போது நமக்கு வந்து அது மிஸ் ஆகும். 2 2 into 3 6 marks இருக்குது. 34, அதாவது இதுவும் மனப்பாட பாடல். ஸோ மனப்பாட பாடல் நீங்கள் தெளிவாக படித்து எழுதி பார்க்கணும், பிழை இல்லாமல் எழுதி பாருங்கள். நெக்ஸ்ட் எவையேனும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையில பாடல் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இத்தாலாட்டு பாடலில் அமைந்துள்ள தொடர் வகைகளை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பயின்று வரும் அணியை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் குரட்பா அழகிட்டு வாய்ப்பாடு. அழகிட்டு வாய்ப்பாடு ஆல்ரெடி நீங்கள் ஓவரால் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் கொடுத்துருப்பீங்க, அதனால அதை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க. பகுதி 4 மதிப்பெண் 25. இதில் பார்த்தீங்கன்னா 5 5 are 25, 5 mark questions பார்த்தீங்கன்னா 5 மார்க்ஸில் இது வந்து இன்டர்னல் சாய்ஸில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இன்டர்னல் சாய்ஸ் கொஸ்டின்ஸில் வந்து 38 இது அல்லது அதுன்ற மாதிரி. அடுத்து கட்டுரை வெளியிட நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம் கேட்டிருக்காங்க பாருங்க, அது ஒரு 5 மார்க்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து உணவு விடுதியொன்றில் வழதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்து குறித்து உரிய சான்றுகளுடன் உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம் எழுதுக. அதுக்கு அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. அது கம்பல்சரி நமக்கு கேட்குறாங்க. அதுக்கான மார்க்ஸ் வந்து நமக்கு ஃபுல் மார்க்ஸ் இருக்கிற மாதிரி எல்லா இயல்ல இருக்க காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 41 படிவத்தை நிரப்புக, அதை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நாம் பின்பற்ற வேண்டிய அறங்கள் எதனால் ஏற்படும் நன்மைகளை பட்டியலிடுக. இது வந்து நமக்கு கற்பவை கற்ற பின்னும் இல்லை லாஸ்ட்ல வரும் இல்லைங்களா, அதில் வரும். நெக்ஸ்ட்டு மொழிபெயர்க்கவும். மொழிபெயர்க்கவும் வந்து ஸோ இது எல்லா இயல் பின்னாடியும் நமக்கு கொடுத்துருப்பாங்க, அது எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பகுதி 5 மதிப்பெண் 24 அனைத்து வினாக்களுக்கு விரிவான விடையளி. இது 8 மார்க் கொஸ்டின். சங்க இலக்கியங்கள், அதாவது இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. 43ல வந்து இன்டர்னல் சாய்ஸ் இது அல்லது அதுன்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு 44 அன்னம்மையா, அதாவது நமக்கு வந்து விரிவானம் இருக்கு இல்லையா, ஸோ விரிவானமும் இம்பார்ட்டன்ட்லேயே அதை கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதி தலைப்பு தருக. ஸோ கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. 2 கட்டுரை குறிப்பு கொடுத்துட்டு அதுக்கான கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு நீட்டாக எழுதுங்க. ப்ரெசன்டேஷன் நீட்டாக கொடுங்க. ஹேண்ட் ரைட்டிங் அழகாக இருக்கட்டும். அதுக்கு அடுத்தது பிழை இல்லாமல் எழுதுங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் பிழை இல்லாமல் எழுதுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ்னால மார்க் போகக்கூடாது. ஏன்னா ஒரு மிஸ்டேக் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருந்தாலே ஜஸ்ட்டு ஒரு ஏதாவது மிஸ்டேக்னு பண்ணாலே அதுக்கு ஒரு அரை மார்க்கோ இல்லை கால் மார்க்கோ குறைக்க வேண்டியது வரும் இல்லைங்களா. அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னால வேண்டாம். ஸோ ஆன்சர்ஸ் நம்ம கரெக்டாக எழுதிட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னால மார்க் போகிறது அப்படின்றத அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.